துசித்த ஹல்லொலுவ செயற்பாட்டு பணிப்பாளராக கடமையாற்றிய காலப்பகுதியில் தேசிய லொத்தர் சபையிடம் பெற்றுக்கொண்ட நான்கு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய கணினி மற்றும் தொலைபேசியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டத்தரணி ஒருவரூடாக நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையானார். சம்பவம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர உத்தரவிட்டார். தனது சேவை பெறுநர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் தேசிய லொத்தர் சபையில் செயற்பாட்டு பணிப்பாளராக கடமையாற்றியதுடன் பணிப்பாளர்களுக்கு வழங்கப்படும் கணினி மற்றும் தொலைபேசி தனது கட்சிக்காரருக்கும் வழங்கப்பட்டதாக சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி அஜித் பத்திரன தெரிவித்தார். பின்னர் சேவையிலிருந்து விலகிய சந்தர்ப்பத்தில் குறித்த கணினி மற்றும் தொலைபேசிக்கான பணத்தை செலுத்துவதற்கு தனது சேவை பெறுநர் முன்னிலையான போதும் அந்த பணத்தை தேசிய லொத்தர் சபை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். அதன் பின்னர் தபால் நிலையத்தில் நிதி வைப்பிலிடும் முறைமையினூடாக குறித்த பணத்தை செலுத்துவதற்கு கடந்த அக்டோபர் மாதம் தனது கட்சிக்காரர் நடவடிக்கை எடுத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை கருத்தில் கொண்ட நீதவான் அவரது பிணையை நிராகரிப்பதற்கு போதுமான காரணங்கள் இல்லாமையால் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிப்பதாக தெரிவித்தார். குறித்த வழக்கு மே மாதம் முப்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.